கின்னஸ் சாதனைக்காக 108 விநாயகர் ஓவியம் வரைந்த மாணவி ஸ்ரீநிதி. வாங்க என்னன்னு பார்க்கலாம். கடந்த ஆண்டு விநாயகர் சதுர்த்தி அன்று தொடங்கி நேற்று வரை 108 ஓவியங்களை வரைந்து சாதனை புரிந்துள்ளார் நெல்லை சிவராம் கலைக்கூடம் மாணவி ஸ்ரீநிதி. விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு மஞ்சள் மற்றும் குங்குமம் கொண்டு 108 விநாயகரை ஓவியமாக வரைந்துள்ளார். கடந்த ஆண்டு விநாயகர் சதுர்த்தி அன்று தொடங்கி நேற்று வரை 108 ஓவியங்கள் வரைந்து சாதனை புரிந்துள்ளார். இந்த ஓவியங்கள் அனைத்தும் கின்னஸ் சாதனைக்கு பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. அவர் வரைந்த பலவிதமான விநாயகர் ஓவியங்கள் அரசு அருங்காட்சியகத்தில் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. இதற்கான நிகழ்ச்சி நேற்று காலை அருங்காட்சியகத்தில் நடைபெற்றது. மாணவி ஸ்ரீநிதிக்கு வாழ்த்துக்கள் குவிந்து வருகிறது. வாழ்த்துக்கள் ஸ்ரீநிதி. இது போன்ற தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கிங்க, கமெண்ட் பண்ணிக்கிங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிக்கிங்க. நன்றி, வணக்கம்.